ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எக்ஸ்ட்ராடினரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. கதிரை வந்து அவங்க கண்ணு முன்னாடியே அடித்ததுனால, அப்பா நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தனா நான் உனக்கு ஒரு வேறு வாழ்க்கையை அமைச்சு தரேன்டா, உனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலங்கிறது அப்பாவுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவர் சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னப்பா சொல்ல வர, உன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, கதிர் இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இதான் உன் முடிவாப்பா? அப்போ நான் உனக்காக இத்தனை நாளாக வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன நீ யோசிக்காமல் விட்டுட்டல, எனக்கு கதிரை எவ்வளோ பிடிக்கும்னு நான் இப்போ சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக, இந்த வீட்டில் கதிர் இல்லைனா நானும் இந்த வீட்டில் இல்லை, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தனா வா தனா, நீ தான் உன்னோட விருப்பத்தை வந்து சொல்லிட்டல, இத்தனை நாளாக இங்கே சில உண்மையெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு, மாமனாரே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, என்னோட தனா எப்பயோ என்ன காதலிக்க ஆரம்பிச்சிட்டா, என்னோட நல்ல மனசு புரிஞ்சு, ஆனால் நீங்கள் ஏற்றுக்கணும் நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லி சொல்லி தான் அவள் இத்தனை நாளாக வந்து தள்ளி போட்டுகிட்டே இருந்திருந்தா. நான் சொல்ல மாட்டான்னு நினச்சிட்டேன், அவள் ஏதோ என்னை அடித்ததுனால வேறு வழியே இல்லாமல் பேசியிருக்காங்க. நீங்கள் தனாவை கோச்சிக்கிட்டு 10 பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை, தயவு செஞ்சு தனாவோட ஆசையை எப்போதும் போல் நிறைவேற்றிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா தனா உங்களோட பொண்ணு, உங்களோட பிடிவாதம் தனாவுக்கும் நிறையா இருக்குங்கிற மாதிரி கதிர் வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னடா எங்கள் வீட்டு பொண்ணோட மனசை வந்து மாற்றி கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, தனா கோவப்பட்டு பேசுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை, இவங்க இப்படி தான் வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மேலே அன்பு பாசம் வச்சுருக்கிறது யார்? மாமா வந்து வச்சுருக்காங்க. நீ வந்து உங்கள் அப்பாவுக்கு சொல்லி புரிய வச்சுட்ட, மாமா வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நாங்கள் இந்த வீட்டுக்கே வருவோம், வாதனா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு கதிர் மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் வெளியில் வந்து போகிறாங்க. ரகுராமுக்கு என்ன பண்ண எது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காப்புல. ஜானகியை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. பார்த்தீங்களா, உங்களால் தான் இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குன்னு பத்மாவும் பார்வதியும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பேசும்போது மணி வந்து கேட்குறாங்க, ஆவுன்னா அக்காவை இப்படியெல்லாம் பேசிடுவியா, என்ன பண்ணிட்டாங்க ஜானகி இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறதுக்கு உரிமையாக எப்போதும் அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருப்பிய பார்வதி, இப்போ எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருங்க, நீங்கள் ஆதரவாக இருக்கிறதுனால தான் அந்த சைடே வந்து எங்களால் எதுவுமே வந்து பண்ண முடியல அப்படின்னு பத்மா வந்து பேசும்போது, என்னடி சொல்கிற, நான் ஆதரவாக நிற்கிறது உனக்கு பிரச்சனையாக தெரியுதா? நான் யார் என்ன இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன், இந்த வீட்டில் எல்லாரும் ஒற்றுமை தான் பலமே. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி சொத்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிட்டு போனீங்களே, அப்போல்லாம் இந்த மாயா வந்து சொத்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு அதிரடியாக வந்து இந்த வீட்டோட வாரிசாக கையெழுத்து போட முடியாதுன்னு சொன்னா, அதனால தான் ரகுராம் குடும்பத்தோட கௌரவமே காப்பாற்றப்பட்டுச்சு. அது மட்டுமா, நகையெல்லாம் காணாமல் போச்சு. அப்போ எங்கே போனீங்க? சில பேர் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இது மாதிரிலாம் எடுத்தீங்க. அப்போல்லாம் இந்த வீட்டோட கௌரவம்லாம் போகல. இப்போ மட்டும் உங்களுக்கு போகுதா? இது எல்லாத்துக்கும் காரணம் மாயான்னு மாயா மேலே வந்து பழி போட்டு நீங்கள் மாயாவை அடித்து துரத்தணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்ணே இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தானே. அவளையும் எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு துரத்துனேன், இனிமேட்டுக்கு எதுக்குண்ணே இருக்கணும்? தனாவே இந்த வீட்டில் இல்லைங்கிறப்ப கண்டிப்பாக மாயாவெல்லாம் இந்த வீட்டில் வச்சுக்கவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மணி வந்துச்சு பாருங்க கோவம் அந்த இடத்துல. ஏய், உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணான்னு முடிவெடுக்கலாம், ஆனால் எங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முடிவெடுக்க இங்கே இருக்கிற யாருக்குமே வந்து உரிமை கிடையாது. ஏன்னா ரகுராமுக்கு அடுத்தது நான் இங்கே பெரிய ஆளுன்னு பேச வரல, மச்சானுக்கு எல்லாமே தெரியும். மாயாவை இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். மாயா இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் யாரும் முடிவெடுத்தீங்கன்னா எனக்கு எதுவும் புரியல. என்னடி இந்த பொண்ணு வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம குடும்பத்துக்காக பாதுகாப்புக்கு மேலே பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்கா. ஏன் சிவராமனை காப்பாற்றும் போது பார்வதி உனக்கு அறிவு கொஞ்சம் கூட இல்லையா? யாருமா முன்னாடி வந்து நின்னது? இவ்வளோ சொல்கிறீங்களே, ரகுராம் கூட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டுட்டு சிவராமனுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு தான் சொன்னாப்புல. ஆனால் மாயா எல்லா சதியும் உடச்சி எறிஞ்சு இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு ஆல்மோஸ்ட் கண்டுபிடிக்கிற ஸ்டேஜில் அப்புறம் சிவராமன் வந்து இதை கேட்டுக்கிட்டதுனால விட்டுட்டா. இல்லாட்டி இதுக்கு பின்னாடி யார் என்ன ஏதுன்னு கூட தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். சீனு அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்களா? இவ்வளோ நாளாக உனக்கு அட்ரஸே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சாருமதியை கல்யாணம் பண்ணியிருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பத்மா வந்து வாய்க்குசாம வந்து பேசுகிறாளே, அப்போ நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? உனக்குன்னு ஒரு தொழிலே இல்லாமல் இருந்துச்சு. மாயா தானடா உனக்குன்னு அட்ரஸையும் வந்து வச்சு கொடுத்தா 50 லட்ச ரூபா வந்து அவளுக்கு அந்த பெரிய காசாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கொடுக்கறதுக்குன்னு மனசு வரணும்ல, அதுவும் உருப்படியாக தொழில் வந்து ஆரம்பிக்கணும், துணிக்கடை வச்சுக்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்தாலே அப்போல்லாம் உனக்கு மாயா வந்து பெருசாக தெரிஞ்சா. இப்போ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு மாயாவை தள்ளி வச்சுக்கிட்டு இருக்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா? மச்சா இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. குடும்பம்னா ஒத்துமையாக இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தனாவோட வாழ்க்கையில் நீங்கள் அதிரடியாக முடிவெடுத்தீங்கன்னா பசங்க கேட்க மாட்டாங்க மச்சான். அவங்களாம் நம்மளை கைமீறி வந்து வளர்ந்துட்டாங்க. நீங்கள் திருப்பியும் வந்து ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறத விட நியாயப்படி புரிஞ்சு நடந்துக்கங்க, அதுதான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மா வந்து கேட்குறாங்க, என் அண்ணனுக்கே வந்து அறிவுரை வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப மாமா என்னத்தை தப்பாக வந்து பேசுனாங்க, கரெக்டாக தானே பேசுகிறாங்க அக்கா. சிவராமனும் வந்து அதிரடியாக வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு ரகுராம் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.